எங்களுடைய யூடியூப் சேனலுடன் இணைந்திருக்கின்ற அரச ஊழியர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் இன்றைய வீடியோ மூலமாக பொது நிர்வாக அமைச்சு வெளியிட்டிருக்கின்ற ஒரு விசேட சுற்றறிக்கை தொடர்பாக பார்க்க இருக்கின்றோம். எங்களுடைய யூடியூப் சேனலானது அரச ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்களுக்கென பல்வேறு பயனுள்ள தகவல்களை தொடர்ச்சியாக அப்லோட் செய்து வருகிறது. பல பிளேலிஸ்டுகளில் அவை காணப்படுகின்றன. அவற்றை பார்ப்பதோடு எங்களுடைய யூடியூப் சேனலுடன் தொடர்ச்சியாக இணைந்திருங்கள். சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் கட்டாயம் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். சுற்றறிக்கையை பார்ப்போமாக இருந்தால் சுற்றறிக்கையினுடைய இலக்கமானது 31/25 என இலக்கமிடப்பட்டிருக்கிறது. அரசு அலுவலர்களுக்கான விசேட முற்பணம் என இதற்கு தலைப்பிடப்பட்டிருக்கிறது. உங்களுக்கு தெரியும், அரச ஊழியர்களுக்கு வருடாந்தம் அரசாங்கம் ஒரு குறிப்பிட்ட தொகையை முற்பணமாக வழங்கி வரும். அந்த முற்பணத்தை பெற்றுக்கொள்வதற்கான சுற்றறிக்கை தான் வெளியாகி இருக்கிறது. 4000 ரூபாய். உண்மையில் அரச ஊழியர்களுக்கு தற்போதைய சூழ்நிலையில் இது மிக மிக குறைந்த ஒரு முற்பணமாகத்தான் அமைய இருக்கிறது. காரணம், பல அரச ஊழியர்கள் சீரற்ற காலநிலையினால் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இருப்பினும் அரசாங்கம் இதில் மாற்றங்கள் எதையும் செய்யவில்லை. இந்த அதாவது இடர்கால கொடுப்பனவு கூட 2,50,000 4,00,000 ரூபாவாக அதிகரிக்கப்பட்டது. இருப்பினும் இந்த தொகை 4000 ரூபாவாகவே காணப்படுகின்றது. இதனை பெற்றுக்கொள்வதற்கு அரச ஊழியர்கள் நிரந்தர அரச ஊழியர்களாக இருப்பது அவசியமாகிறது. அத்தோடு 3 மாத கால சேவை இருப்பது போதுமானது என கூறப்பட்டிருக்கிறது. அதே நேரத்தில் தற்காலிக அமைய அடிப்படையில் சேவையாற்றுகின்றவர்களும் இதனை பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். இருப்பினும் அரச அலுவலர் ஒருவருடைய பிணையாளியாக அரச ஊழியர் ஒருவர் கையொப்பமிடுவது அவசியமாகிறது தற்காலிக மற்றவர்கள் பெற்றுக்கொள்வதற்கு. இந்த கொடுப்பனவுகள் 2026 ஜனவரி 1 முதல் 2026 பிப்ரவரி 28 இந்த திகதிக்குள் கொடுத்து முடிக்கப்பட வேண்டும் என கூறப்பட்டிருக்கிறது. இதற்கு அறவீடு இந்த கொடுப்பனவுகள் பெருநாள் முற்பணம் மாதிரி அரச ஊழியர்களுடைய மாதாந்த சம்பளத்துல கழிக்கப்படும். இதன் அடிப்படையில் 4000 ரூபாய் 10 மாத காலங்களுக்குள்ள நீங்க செலுத்தி முடிக்கணும் என்று சொல்லப்பட்டிருக்குது. அதாவது 4000 ரூபாய் 10ஆல பிரிக்கின்ற போது மாதம் 400 ரூபாய் நீங்க கடனை மீள செலுத்துற முற்பணத்தை செலுத்தணும். அதே நேரம் அதுக்கு ஒரு வட்டி தொகையும் அவர்கள் அறுவடை செய்கிறார்கள். இதன் அடிப்படையில் மாதம் ஒன்றுக்கு 10 மாத தவணை ஆண்டொன்றுக்கு 8% வட்டி தான் அதுக்கு அவர்கள் அறுவடை செய்கிறார்கள். 8 6 வருடத்துக்கு 8%. இதன் அடிப்படையில் மாதம் 14 ரூபாய் 68 சதம் வட்டி தொகை ஒன்றை நீங்கள் செலுத்த வேண்டும். மிக மிக குறைந்த ஒரு தொகை. இந்த அமௌண்ட் தான் குறைவா இருக்கிறதே ஒழிய 14 ரூபா 68 சதம் என்ற ஒரு சிறிய வட்டி தொகை தான் நீங்க செலுத்த வேண்டியிருக்கும். எனவே அரச ஊழியர்கள் இதனை பெற்றுக்கொள்ளுங்கள். தொடர்ச்சியாக அரசாங்கம் இதுல அரச ஊழியர்கள் இதுல கூடுதல் அக்கறை செலுத்துகின்ற போது வருகின்ற வரவு செலவு திட்டங்கள் என்ன செய்வார்கள்னு சொன்னா பெரிய தொகை ஒன்று அரசாங்கம் வந்து ஒதுக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கு. ஆனா பொதுவாக இந்த 4000 ரூபாய் கொடுப்பனவு வந்து அரசு ஊழியர்கள் பெற்றுக்கொள்வதில்லை என்ற ஒரு நிலையும் காணப்படுகிறது. எனவே அரசு ஊழியர்கள் அதனை பெற்றுக்கொள்வது எதிர்காலத்தில் எங்களுக்கு அந்த தொகைகளை வந்து அதிகரித்துக் கொள்வதற்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று நான் நினைக்கின்றேன். எனவே இது 10 மாத காலத்துக்குள்ள நீங்க திருப்பி செலுத்தப்பட வேண்டும் என கூறப்பட்டிருக்கிறது. எனவே இந்த சகல மட்டங்களிலும் இருக்கின்ற சகல அரச ஊழியர்களும் இதனை பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். எனவே அது சம்பந்தமாக நீங்கள் பெற்றுக்கொள்வதற்கு உங்களுடைய நிறுவன தலைவர் ஊடாக விண்ணப்பம் செய்வது அவசியமாகிறது. உங்களுடைய பெயரை கொடுத்தால் போதுமானது. ஸ்பெஷலான அப்ளிகேஷன்ஸ் இல்லை அதுக்கு. நீங்க உங்களுடைய நிறுவன தலைவருக்கு சம்பந்தமாக கூறினால் போதுமானது. எனவே இது ஜனவரி மாதத்திலிருந்து இதனை பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். எனவே இந்த பயனுள்ள சுற்றறிக்கை தொடர்பாக உங்களுடைய சகோதரர்கள் நண்பர்களுக்கும் பகிர்வதோடு இந்த பதிவை தொடர்பான உங்களுடைய கருத்துக்கள் மற்றும் இந்த சுற்றறிக்கை தேவையானவர்கள் கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ண விடுங்க. அதன் மூலமாக இந்த சுற்றறிக்கை உங்களுக்கு பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். எனவே இவ்வாறான பயனுள்ள தகவல்களுடன் மீண்டும் சந்திக்கின்றேன். எனவே எங்களுடைய யூடியூப் சேனலுடன் தொடர்ச்சியாக இணைந்திருங்கள். மீண்டும் ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.